Hi friends, welcome back to Nive Niranmom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கோட்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நிகழ்ந்ததை மறுக்க முடியாது, நிகழ்வதை தடுக்க முடியாது, நிகழப்போவதை நிறுத்த முடியாது. ஆனால் அனைத்தையும் உன்னால் கடந்து போக முடியும். சேர்ந்து இருப்பவர்கள் எல்லோரும் பிரியமானவர்கள் அல்ல, பிரியமானவர்கள் எல்லோரும் சேர்ந்து இருப்பது இல்லை. உனக்கு எல்லாம் தெரியும். எங்கு செல்வதென்ன, எங்கு செல்லக்கூடாதென்ன, யாரை எதுவரை அனுமதிப்பதென்ன, உன்னை எப்படி பார்த்து கொள்வதென்ன, இவ்வாழ்வை எப்படி வாழ்வதென்ன எல்லாம் தெரியும் உனக்கு. யாருமே தேவையற்ற உன்னிடம் உனக்காக இருக்கிறேன் என சொல்வதில் ஒரு பிரியம் துல்லியமாக வெளிப்படுமா தெரியவில்லை. ஆயினும் கேள், எங்கிருந்து நீ திரும்பி பார்த்தாலும் உனக்காக நான் இருக்கிறேன். என்ன செய்தாலும் குற்றம் சொல்லும் இந்த உலகில் பணிந்து போவதை விட துணிந்து பேசி சுயநலவாதி, முன்கோபக்காரி, திமிர் பிடித்தவள் என்று பெயர் வாங்கிவிடலாம். கணவன் மட்டும் சரியாக அமையவில்லை என்றால் மனைவி என்பவள் எங்கிருந்தாலும் அனாதைதான். கடிக்கும் மிருகங்களோடு வாழ்ந்துவிடலாம், நடிக்கும் மனிதர்களோடு வாழவே முடியாது. தப்பி தவறியும் ஒருமுறை மனதை உடைத்தவர்களை மன்னித்து இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று மட்டும் நம்பிவிடாதீர்கள். முன்பை விட அதிகமாக உடைத்து தூளாக்கி விட்டுத்தான் அடுத்த வேலையை பார்ப்பார்கள். இந்த உலகிலேயே மிகச்சிறந்த ஜோடி சிரிப்பும் கண்ணீரும் தான். இரண்டும் ஒன்றை ஒன்று சந்தித்து கொள்வதில்லை. ஓ, அப்படி இரண்டும் சந்தித்து கொண்டால் அதைவிட அழகான தருணம் எதுவுமில்லை. ஒருவரின் குணம் சரியில்லை என தெரிந்து கொண்டால் உடனே அவர்களை விட்டு நாம் ஒதுங்கி விடுவது நல்லது. இல்லை என்றால் அவர்கள் தரத்திற்கு நம்மையும் தாழ்த்தி விடுவார்கள். கண்ணீருக்கு கலர் வைக்காத கடவுளுக்கு நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.